இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா கெலமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இல்ல இதுங்கெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு, கண்ணுக்குட்டி வந்து படுத்துட்டு இருக்கு. கேட்டு பாப்பேன் என்ன சொல்றாங்கன்னுட்டு. எவ்வளவு நாள் ஆச்சா கண்ணு போட்டு?
அஞ்சு நாள் ஆகுதுண்ணா.
அஞ்சு நாள். பால் எல்லாம் எவ்வளோக்கா இருக்கு?
ரெண்டு ரெண்டு வருதுண்ணா.
ரெண்டு ரெண்டு சேர்த்திக்காத கறக்கா?
ஆ நல்லா.
எந்த ஊர் தான்?
இங்கே பக்கம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் செக்கேரி.
ஆ சரி சரி. எவ்வளோ நாள் சொன்னீங்க மாடு கண்ணு?
ஆனால் ஐம்பத்தி ரெண்டு சொல்கிறேண்ணா.
எண்பத்தி ரெண்டு. பொட்டை கண்ணா காளை கண்ணா?
பட்டுக்கண்ணு.
பொட்டை கண்ணா. சரி சரி. இதெல்லாம் வந்து இந்த சைடு வந்துங்களா எல்லாம் வந்து ஏறு மாடுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இது வந்து நல்லா இருக்கு ஜோடி கிடாரி. நல்லா கிடாரி தான். பல்ல வச்சிருக்கேன் நான் தெரியல. பல்லடா ரெண்டு ரெண்டா? ரெண்டு பல்ல வச்சிருக்க கூடிய கிடாரி தான். எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு கிடாரி.
ಬಣಾಲ್ ಜಾಸ್ತಿ ಆಗ್ತಾವೆ.
ஏறா பழகிருக்கா ஒன்றும் இல்லையாண்ணா?
இன்னும் ஏற்பாங்க.
என்ன இல்லை. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இது ஐம்பத்தஞ்சு சொல்லிட்டு.
அது பேசி வாங்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு. ஸோ சொல்றாங்க, நம்ம வந்து பேசி வாங்குறதுல வந்து இருக்கு. நான் சொல்றாங்கன்னா அதே வேலைலாம் கிடையாது. இப்போ அப்படியே வந்து ரேட் ஃபுல்லாக வந்து குறைச்சி நம்ம வந்து வாங்கலாம். இதெல்லாம் பெரிய இதாவே இருக்கு. இந்த வண்டிக்கு யூஸ் பண்ணாங்களா ஏருக்கு யூஸ் பண்ணாங்களான்னு தெரியல. எல்லாம் பெரிய பெரிய இது தான். இதெல்லாம் வண்டி ஓட்டுறதா ஏறனா? வண்டி ஓட்டுமா? எந்த ஓட்டுறா? ஸோ வண்டியெல்லாம் வந்து ஓட்டக்கூடிய எருது. எவ்வளோடா அது சொன்னீங்க ஜோடி?
ஒன்று பத்து.
ஒன்று பத்தா? நல்லா இருக்கு. ஒன்று பத்து சொல்றாங்க. இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. எல்லாம் வந்து ஏறு எல்லாம் வந்து ஓட்டி இருக்க மாடு தான் போல. நல்லா தெரியுது. இது வந்து ஜோடி நல்லா இருக்கு பாருங்க. எல்லாம் உடம்பு நல்லா இருக்கு ஜோடி.
ஏன்னா பல்லுனா அது கடையா? எந்த ஊர் தான்? பேலூர். பேலூர். எல்லாம் ஏரியெல்லாம் ஓட்டுறதா? ஆ, எவ்வளோ நான் சொன்னீங்க இது? எழுபத்தி அஞ்சு. சனியா காளியா? சன மாடு. எப்படின்னா ரேட் இல்லையா மார்க்கெட்டில்? இல்லை குறைஞ்சி டவுனு தான் இருக்கு ஜோடி. ஸோ ஏருக்காக நீ வந்து வாங்குறீங்கன்னா நல்ல மாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா நல்லா இருக்கு ரெண்டுமே. நல்லா ஜோடி வந்து சூப்பர் ஏறுது. எல்லாம் இது வந்து ஜோடி ஏறுது. எல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய ஏறுது. எல்லாம் ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு விழுந்திருக்கு, ரெண்டு பல்லு முளைச்சி ஸோ மூணாவது பல்லு விழுந்திருக்கு அப்படியே தெரியுது பார்க்கும்போது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு முளைக்க போகுது. நல்லா இருக்கு ஏறுது. ஏருக்கு வந்து ஆகக்கூடிய ஏறுது. அதே என்ன பல்லா?
రెండు పళ్ళు
இது ரெண்டு ரெண்டு தானா? ஸோ ரெண்டு பல்லு தான். பல்லு இப்போ விழுது. எந்த ஊருது? எந்த ஊருதுன்னா?
ನಮ್ಮ ನಮ್ಮ ಇದು ಕನಕಪುರ ಪಕ್ಕ.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க ஜோடி இது?
ಜೋಡಿ ಒಂಬತ್ತೆಂಟು.
ஐம்பத்தி எட்டு. இது ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம். ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ நாலு பல்லு வந்து முளைக்க போது இப்போதைக்கு ரெண்டு பல்லுல வந்து இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரம். எல்லாம் வந்து ஏருக்கெல்லாம் வந்து நல்லா வந்து அருமையா இருக்கும் ஏறுது. ஸோ வளர்ப்புங்க தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம் பாருங்க. இது வந்து நம்ம வந்து பெரிய பெரிய மாடுங்க தான் வந்து பார்க்குறோம் இந்த வீடியோஸ்ல. இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு ஜோடி. இதே வந்து அந்த சைடு வந்து போய் பார்ப்போம். இதெல்லாம் சிங்கிள் மாடு.
அவன் ஜப்பான் காசாம கூட இல்ல.
எல்லாம் இங்க வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து சிங்கிள் மாடுங்க, ஜோடி மாடுங்க. இந்த சைடு வந்தாங்கன்னா மாடு கண்ணோட எல்லாம் வந்து இருக்கு. அங்கே வந்து ஒரு ஜோடி நல்லா அருமையா இருக்கு மாடு கண்ணோட ஜோடி மாடு. பக்கம் வந்து ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு. ஸோ அது வந்து நல்லா இருக்கு. இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் மாடுங்க தான். இது வந்து மாடு கண்ணோட இருக்கு, அதுவும் மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் வந்து நல்லா இருக்குங்க. எல்லாம் வந்து இதை ரீசெண்டாக போட்டு கண்ணுக்குட்டி, அது கொஞ்சம் நல்லா பெரிய கண்ணுக்குட்டியாவே இருக்கு. இந்த ஜோடி வந்து நல்லா இருக்கு அருமையா. கண்ணுக்குட்டியும் வந்து சூப்பரா இருக்கு. இந்த மாட்டு இது போல கண்ணுக்குட்டி வந்து அழகா இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு இந்த ஜோடி மாடு வந்து நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. ஸோ அந்த மாடோட கண்ணுக்குட்டியும் வந்து சூப்பரா இருக்கு. இந்த மாட்டு தேவனா கண்ணு நல்லா இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி? இது மூணும்
ಎಂಬತ್ತೊಂದು ಸೊನ್ನೆ.
எண்பத்தி எண்பத்தஞ்சு. மூணுமே வந்து எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. ரெண்டு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி மட்டும் வந்து கொடுத்தாலே எப்படியும் வந்து ஒரு எட்டு மேலுக்கு வந்து போகும். எட்டு வந்து ஒரு பத்து பதினொன்று வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பேசி எதனா அப்படின்னா கம்மி பண்ணி வாங்கலாம். எல்லாம் வந்து வளர்ப்பானுங்க. அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இது வந்து பெரிய மாடுங்களாம் பார்த்துட்டு வளர்ப்பானுங்க தனியாக வந்து பார்ப்போம். இதை வந்து ஜோடி மாடுங்க தான் வாங்கிட்டாங்க போல. ஸோ இதே வந்து ஜோடி மாடு தான். இது வந்து சிங்கிளா வந்து இருக்கு. எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து இருக்கு ஜோடி மாடுங்க, ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்கள்லாம். அங்க வந்து ஒரு சிங்கிள் மாடு வந்து இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு உடம்பு. சிங்கிள் மாடு தான்.
சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். வளர்ப்புங்களாம் வந்து இந்த சைடு வந்து நிறைய இருக்குது. அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம், பாருங்க. வளர்ப்பு கன்றுகளை வந்து ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. வளர்ப்பு கன்று வந்து நிறையவே வந்து இருக்கு. Thank you for வாட்சிங். Bye friends. இதை வந்து மாடு கணுக்குட்டியோட வந்து இருக்கு. அதில் வந்து பெரிய கணுக்குட்டியாவே இருக்கு. அந்த மாட்டு கண்ணு அது
தனித்தனி ராஜா.
புரியல. வேற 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 தானா? சரி சரி. எல்லாம் எந்த ஊருது?
இதெல்லாம் கிரீன் பல்.
கிரீன் பள்ளி. நீங்க எந்த ஊர்னா? நீங்க எந்த ஊரு?
கிரீன் பல் தான்.
கிரீன் பள்ளி. மாட்டு வியாபாரிங்களா நீங்க?
ஆ ஆமாம்.
உங்க பேரு?
முன்ராஜ்.
முன்ராஜ். இப்ப இது என்ன சொன்னீங்க மாடு மட்டும்?
முப்பத்தி மூணாயிரம் சொல்றேன்.
முப்பத்தி மூணு. பல்லு?
ஆறு பல்.
ஆறு பல்லு. கணக்குட்டி என்ன சொன்னீங்க? அது இருபத்தி ரெண்டு.
கண்ணுக்குட்டி இருபத்தி ரெண்டாயிரம் சார்.
பொட்டை கண்ணா காலக்கண்ணா? அது காலக்கண்ணு.
கால் கண்ணு.
சரி சரி. இங்கெல்லாம் வந்து வண்டி கட்டி கட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு கண்ணுக்குட்டிங்க.